ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி venpongal எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நூறு கிராம் பச்சரிசியும் இரநூறு கிராம் பைத்தம் பருப்பும் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறின பிறகு அதை வந்து குக்கரில் மாற்றிட்டு அதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வச்சிங்கன்னா இதேமாரி நல்லா குழைவாக வெந்துடும். நீங்கள் வந்து பச்சரிசி வந்து கம்மியாக போட்டுட்டு பருப்பு அதிகமாக சேர்த்திங்கன்னா இதேமாதிரி எல்லா கலரில் நல்லா வரும். பொங்கலும் நல்லா குழைவாக வெந்துடும். ஊற வச்சதுனால நல்லா குழைவாக வெந்துடும். இதேமாதிரி இது நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, இஞ்சி, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் நெய்யில் தேவையான அளவு நெய்யில் வந்து சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண பிறகு பொங்கலில் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதேமாதிரி எடுத்திங்கன்னா venpongal ரெடி. டேஸ்டியான venpongal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.